Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம சிக்கன் 65 எப்படி செய்கிறதுன்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 1/4 கிலோ நாட்டுக்கோழி வந்து வாங்கிட்டு வந்து சின்ன சின்னதாக வந்து இந்த மாதிரி வந்து நறுக்கி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கிண்ணத்தில் 2 ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கோம் கலருக்காக. நீங்கள் நார்மல் மிளகாத்தூள் தான் வச்சுருந்தீங்கன்னா 1 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் தயிர், அப்புறம் ஒரு ஹாஃப் லெமன் நல்லா விதையெல்லாம் வந்து எடுத்துட்டு நல்லா வந்து அதில் வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. அந்த புளிப்பு டேஸ்ட் இருந்தால் தான் வந்து சிக்கன் 65 வந்து நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஹாஃப் லெமன் வந்து நம்ம புழிஞ்சு விட்டுருக்கோம். இப்போ வந்து இதுக்கு தேவையான வந்து உப்பு போட்டுக்கிறோம். இப்போ வந்து இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வந்து எடுத்துக்கணும். இதில் வந்து தயிர் அதெல்லாம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கட்டியாக வந்து எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் நமக்கு மாவு வந்து நல்லா வந்து கறியோடு ஒட்டாது. அதனால கொஞ்சம் வந்து திக்கான பேஸ்ட்டாகவே வந்து இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருந்த கறியை வந்து போட்டு நம்ம வந்து பெரட்டி ஒரு 15 to 20 minutes வந்து நல்லா வந்து ஊற விடலாம். ஏன்னா நாட்டுக்கோழி வேறு, அதனால் நல்லா வந்து அதில் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி அது வந்து ஊறணும். அதனால் ஒரு 15 to 20 minutes இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட மேக்ஸிமம் வந்து நீங்கள் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி இப்போ இதை பொரித்து எடுக்க போகிறோம். அதில் இருக்கிற ஒவ்வொரு பீஸாக வந்து போடுங்க. மொத்தமாக போட்டுறாதீங்க, அப்புறம் வந்து கட்டி கட்டியாக சேர்ந்துரும். அதனால் ஒன்று ஒன்றா போடுங்க. நல்லா வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறம் போடுங்க, அப்போ தான் வந்து பொரிஞ்சு எடுக்கும். நாட்டுக்கோழினாலும் ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து வெந்துடுது, சின்ன சின்னதாக கட் பண்ணதுனால. அதனால நீங்கள் வந்து உடனேவே நீங்கள் எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் பொரியறதுலாம் வந்து நல்லா அடங்கினதுக்கப்புறம் எடுத்துடலாம். அவ்வளோதான். சிக்கன் 65 வந்து நல்லா ஈஸியாக ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே வந்து நீங்கள் வந்து செஞ்சு எடுத்து எடுத்து வந்து வச்சிடலாம். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.